சித்தர் கோயில் திருவிடைமருதூர் வடக்கு வீதியில் இருக்குது.
வடக்கு மடவிலாகும்
வடக்கு மட விளாகத்தில் இருக்குது.
ஆத்மலிங்கேஸ்வரர் சித்தர் பீடம். ஆத்மலிங்க சுவாமி சித்தர் பீடம்.
ஆத்மலிங்கேஸ்வரர் சித்தர் பீடம் என்று அழைக்கப்படுகிறது.
சித்தர் பீடம்.
அற்புதமாக இருக்குது. டெய்லி வந்து தினமும் 100 பேருக்கு அன்னதானம் சித்தர் அருளால் வழங்கிக்கிட்டு இருக்கார்.
100 பேர் குறையாம இங்க அன்னதானம்.
அது ரொம்ப சிறப்பானது ஒன்றாக இருக்குது. ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் எல்லாம் கொடுக்குறாரு. ரொம்ப அதை வந்து நான் தரிசனம் பண்ணிவிட்டு எடுக்கிறேன். ரொம்ப சிறப்பாக இருக்குது.
தக்காளி எல்லாம் இருக்கா? வெங்காயம் தக்காளி இருக்கா? வெங்காயம் எல்லாம் இருக்கா? உருளைக்கிழங்கு வேணுமா?
ஆதிசங்கரர்,
காஞ்சி பெரிய ஆதிசங்கர், காஞ்சி பெரியவர்,
காஞ்சி பெரியவர், காஞ்சி பெரியவர் ஆதிசங்கரன்.
இந்த பீடத்தில் உள்ள மகா பெரியவர். இங்க வருங்க.
சிறப்பு சொல்லுங்க.
இங்க சுவாமிக்கு ஆத்ம சுருக்கமா சொல்றேங்க, சுவாமிக்கு ஆத்மலிங்கம்னு பேரு.
சரி.
வாங்க ஐயா. சுவாமி வந்து சுயம்புலிங்கம்.
ம்.
பூமியிலிருந்து தானாக தோன்றியவர்.
சரி.
பல லட்சம் யுகங்களுக்கு முன்பு கங்கை கரையில ஒளி வடிவாக தோன்றி பல யோகிகள், மகான்கள், ஞானிகள், சித்தர்கள்லாம் பூஜை பண்ணி இப்ப வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிவனடியார் பாத யாத்திரையாக போகும்பொழுது கங்கை கரையில ஒரு யோகி இந்த சுவாமி அவர்கிட்ட கொடுத்து உலகக்ஷேமத்திற்காக பூஜை பண்ணுங்கிறார்.
ம். ம்.
அவர் கொண்டு வந்து கோயில் கட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்யும் பொழுது கோயில் கட்ட முடியாத பிறகு இறந்து போன உடனே பூமிக்கு கீழே ஒரு 15 அடி ஆழத்துல சுவாமியை வச்சு மூடிடுறாங்க. இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி மீண்டும் பூமியிலிருந்து சுவாமியானவர் வெளியில வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுத்த உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம ஓலைச்சுவடிகள் எடுத்து படிக்கும் பொழுது இந்த ஊருக்கு மத்தியார்ஜுனம் இடைமருதுன்னு பேரு. இந்த ஊர் அவர் வெள்ளவெட்டி சன்னியாசி பிரம்மச்சாரி என்னை பத்தின விவரங்கள்லாம் அந்த சுவடிகள்லாம் சொல்லி உலக சேமத்திற்கு வச்சு பூஜை பண்ணுன்னு சொன்ன உடனே இந்த இடம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆசிரமம் வச்சு நடத்திட்டு இருக்கோம். தினசரி இங்க காலையில 100 பேருக்கு எங்களால் இயன்ற அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். அதுமாதிரி தைப்பூசம், அதுமாதிரி எனக்கு என்ன விசேஷமான காரியங்களுக்கு எங்களால் இயன்றது என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா தர்மங்கள், படிப்புக்கு, ஹாஸ்பிட்டல் உதவி, அதுமாதிரி அநாத பிள்ளை சம்ஸ்காரம் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். தைப்பூசத்துக்கு ஒரு விரிவாக மிகப்பெரிய அளவில் அன்னதானம் நடக்கும் இங்கே.
இந்த சுவடிகளில் கேள்விப்பட்டு வர்றவங்க தான் ஜாஸ்திங்க. பல பேருக்கு பல காரியங்கள் எதை நோக்கி வராங்களோ அதெல்லாம் நடக்கும் இங்கே. என்ன விசேஷம்னா சுவாமிக்குள்ளே அம்பாள். மற்ற கோயிலில் பார்த்தீங்கன்னா அம்பாள் தனியாக விக்கிரகமாக இருக்கும். இங்கே சிகப்பு ஒளிவட்டமாக இங்கே சிந்தூராருண விக்கிரகம்னு அம்பாளை வந்து குங்கும வர்ணம்னு சொல்லியிருக்கு. இந்த குங்கும வர்ணமாக அம்பாள் இங்கே இருப்பாள். சில சில கங்கை, ஜடாமுடி, சர்பம் எல்லாமே உண்டு. இங்கே சித்தர்களும் மகான்களும் தினசரி வந்து இங்கே திரை போட்டவுடனே பிரம்ம முகூர்த்தங்கிற நேரத்தில் உள்ளுக்குள்ளே பூஜைகள் செய்கிறதா ஐதீகம் இங்கே. இரண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்னதானம் கொடுக்கும்பொழுதும் சித்தர்களும் மகான்களும் இங்கே வந்து தரிசனம் கொடுக்குறாங்க. இப்போ தீபாரணம் பண்ணுற தரிசனம் பண்ணிங்க. திருவுரு துணை. ஓம் நமஸ்தே ஹஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதா சிவாய மகாதேவாய நமஹ. ஓம் ஜெய ஜெய ஆத்மம் ஜெகத்குரு ஆத்மம் மயனையும் மாய்க்கும் மகேஸ்வர ஆத்மம். ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் தத்புருஷாய வித்மஹே ஆத்மரூபாய தீமகி தன்னோ ஜோதிர் பிரச்சோதயாத்.
ஓம் நமச்சிவாய.
திருச்சிற்றம்பலம். இந்த பீட சுவாமி வளர்ந்துட்டே இருக்கிறதுனால பீடத்துக்கு கீழே சாப்பிட்ற வாழை இலையை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கோம். 27 ஏக்கரில் hospital, school, old age home கட்டுறதுக்கு சிறு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
திருவருள் வாங்க, சௌக்கியமாக இருக்கும்.
ஆ இது அப்படியே ஃபுல்லாக போட்டு விடுங்க.
ம்.
ஆ, அன்னதானம்.